அடியில் வச்சு விடுங்க கொஞ்சம் போல.
இப்ப கவர் பண்ணிடல, வந்துருவேன்.
ஹரி ஓம்.
ஃபேஸ்புக்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆசீர்வாதம் செய்து அந்த வகையிலே ஆலமரத்திலே இருந்து நமக்கு அருவமாகவும் உருவமாகவும் அரு உருவமாகவும் பாண்டி முனீஸ்வரர்.
நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வரே. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓட்டும் மதிசூடி புறம் மேவிய பெம்மானிவனன்றே மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர்வாய் உமை வங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
நீ இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பற்றினேன் பரமமூலம் காரொளி வண்ணனே கண்ணனே கடைக்கண் பாராய்.
திருச்சிற்றம்பலம். கிளிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பண்டிருதோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சே செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிரகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்கணல் மாறுதமோ ஞானோதயமோ நவிலான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைபட்டகை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத்தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர்வுரமும் கிரியும் தொலைபட்டிருவத்தொடு வேலவனே. மகமாய கலைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒளிந்த தொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயுள் நின்று தயங்குவது திணியான மனோசிலை மீதுனதார் அணியார் அரவிந்த மரம்பு மது பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேல் கரவாய் இடுவாய் வெடிவேல் இறைதான் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தோள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கேளகமாமெனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டோடு ரவேல் செயலத் தெரியும் நெட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்ததிரப்பனே.
தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாடிய தடுவேலவனே கூகாயனையன் கிளை கூடியல போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசல வேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் நிறவான் சும்மா இரு சொல்லற என்றனுமே அம்மா பொருள் ஒன்று மறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என் அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உரு அன்றரு அன்றுளதன்றிலதன் இருளன்றொளி என்றன நின்றதுவே கைவாய் கதிர்வேல் முருகன் கனல் வெட் உய்வாய் மனனே முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வார் ஒரு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபோரணனே பேராசை எனும் பிணியில் பிணிபட் ஓராவினையேன் உழலத் தகுமோ வீராமுது சூர்பட வேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமை புணர்வி நாமேல் நடவே நடவேரினியே உதியாமறியா உணராமரவ விதிமாலறியா விமலன் புதல்வ அதிகானகாபயாமரா பதிகாவல சூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில் வேலரசே மிடியன்றொரு பாவி வெளிப்படினே அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியே உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரம வேலிமையோ புரிதாரகனாக புரந்தரனே கருதாமரவா நெறி காணையன இரனே விரதாசுரசூர விபாடனே காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத்தவம் செய்தியவ பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே அடியை குறியாதறியாமையினால் முடிய கடவோ முறையோ முறையோ வடிவிக்ரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரணே கூர்வேல் வெள்ளி மங்கையர் கொங்கையிலே சேருடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே நெய்யே என வெவ்வினை வாழ்வை உகன் ஐயோ அடியே நலையத்தகுமோ கையோ அயிலோ கலனோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளை பெறவே நீ ஐந்திலையே வேதாகம ஞான வினோதமன அதிதாசுரலோக சிகாமணிய மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே நன்னே மயில் ஏறிய வேலவனன் ஒவ்வாதது என்ன உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கு செவிப்பதுவே பால்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாயன என்னை விதித்தனையே தாழ்வானவை எளிதனதாமுளவோ வாழ்வாயினி நீமையில் வாகனனே கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறது வாய்விடவோ கொலையே புரிவேட குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே சிந்தா குலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன் மந்தாகினி தந்த வருவாய் மதிவாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே நாதா குமரான மனன்றருணா ஓதாயன யோதியதிந்தையுமட் அறிவற்றறியாமையும் மற்றதுவே தூசா.
மட்டும் சொல்லுங்க. அடுத்தபடியாக கடம் புறப்பாடாக உள்ளது. ஊதுங்க மணி கொண்டாங்க மணி மணிக்கு புறப்பட்டுமா? ஹரி ஓம்.
ஹரி ஓம் சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம்.
கொண்டேன் மனம் கொண்டே தைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையூர் அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுவதும் தருவோய் நீ மீண்டும் அயன் மகு அறியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ அது அருள் செய்தாய் யாடும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. வளர் விளக்கே உணர்விலா ஒன்றே உணர்வு கடந்தோரோர் உணர்வே தெளிவளர் பழுங்கின் திறன்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அம்பல உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக தெளிவள தெய்வ கூத்துகந்தாயே வன தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் தொண்டனே விளம்புமாறு பாவையை காலர வீசிய சண்டைக்கு வண்டத்தோடுடனே பூதலத்தோறும் வணங்கக்கொள் கோயிலும் கோணகமும் அருளி ஜோதி மணிமுடித்து தாமம் நாமம் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்து பரிசு வைத்தானுக்கே.
பல்லாண்டு கூறுதுமே. பாதகத்து பரிசு வைத்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பத்தினை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயிலை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னொரே தானே. மற்றும் பலது கற்க வேண்டாம் மனநெஞ்சே, மற்றும் பலது கற்க வேண்டாம் மனநெஞ்சே, கட்டை சடையம்மன் காலத்தின் எட்டிக்கண் ஆறாமுதின் திருநாம மஞ்சளுக்கும் சோராமல் எப்பொழுதும் சொல். ஆறாமுதின் திருநாம மஞ்சளுக்கும் சோராமல் எப்பொழுதும் சொல். உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலை வேதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை ஒன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பணிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. வேலும் செங்கோடன் மயூரமே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிவீரது கொடு சுப்பிர மணிபடும் அத்துயரது கொடு சுப்பிர மணிபடும் ஒப்புண மதனிடை இவமாகி அற்புற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அற்புற அக்கணம் மணமருள் பெருமாளே. தேனுமணி கசிவாகி தேனமுத உணர்வூரே இன்பரசத்தே பருகி பலகாலும் என்ற உயிர் காதரவு அருள்வாயே. தம்பிதனக்காகவன தலைவோனே. பாதிமதி நதி போதுமணி பெருமாளே.
நிசிக்கரு வருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இழைக்கும் நிறைப்புகழ் உயர்வும் திகழ்ந்தாராய். தன தன தனத்தம் திமி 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 திம் தக தக தகத்தம் தனமேறி தடக்குடு குடுத்தன் எனத்தொடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூழ சினத்தையும் கூட சங்கரித்த மலை முற்றும் திரி தெரி கொளுத்தும் கதிர்வேலா இணை கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. இணை திரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே.
நமது ஆலயத்திலே சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன மகா ஜீர்ணோத்தார அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமயம் அனைவரும் கண்டுகளித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். செல்லத்துரை சுவாமி எங்கே? செல்லத்துரை சுவாமிகள்.
கும்பாபிஷேகம் முடிஞ்ச பின்னாடி எல்லா தீர்த்தத்தையும் ஒரு பெரிய ட்ரம்மில் ஊற்றி மருந்தடிக்கிற ஓசு வச்சு எல்லாருக்கும் படும்படி நல்லா அடித்தாங்க. வ வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறவங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. நானும் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு எல்லா பக்கமும் தெளித்து வச்சுட்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக கும்பாபிஷேகத்தை நடத்தி வச்சாச்சு. தீர்த்தம் அடிக்கிறோம்னு எல்லாத்தையும் குளிக்கவே வச்சிட்டாங்க. அவ்வளவு ஸ்பீடாக தீர்த்தத்தை அடித்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்க்குற உங்களுக்கும் சாமி அருள் கிடைக்கட்டும்.
கும்பாபிஷேகம்.
முடிஞ்சது. அருமையான சாப்பாடு சாப்பிட்டோம். சாம்பார், கோஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு, ரசம், பொங்கல்.
அன்னதானம்
சாப்பிட்டு வந்தோம்.
நடைபெற்றுக் கொண்டிருப்பதால்
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே கோயில் கும்பாபிஷேகம்னாலே சாப்பாடு அருமையாக இருக்கும்.
அன்னதானத்தில் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதுக்கு அடியிலே சாமி இருக்குது.
இவ்விழாவின் சிறப்பம்சமாக பாடல் கலானத்தையும் ஒருவர் செய்த.
ச நிறையா கூட்டம் இருந்தனால சாமியை ஃபோட்டோ எடுக்கலை. இன்னொரு டைம் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
மகன் மற்றொரு திரள் புய மதயானை முத்தம வயிரனை உத்தமி புதல்வனை வட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவனை முற்படு.
இங்கே தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இது முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. நேற்று கூட்டமாக இருந்ததுனால நம்ம சாமியை ஃபோட்டோ எடுக்க முடியல. இன்னொரு நாளைக்கு போய் உங்களுக்காக இன்னொரு அழகான வீடியோ போடுறேன். நீங்களும் பாருங்கள். சாமியோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் கொடுத்துருங்க. நன்றி, பாய்.